பறவையியல்ல கான்ராட் லோரன்ஸோடைய மிக முக்கியமான சாதனைகள் என்னென்னன்றதை பார்க்கலாம். கான்ராட் லோரன்ஸ் ஆஸ்திரியாவை சேர்ந்த ஒரு ஜுவாலஜிஸ்ட், எத்தாலஜிஸ்ட் அண்ட் ஆர்னத்தாலஜிஸ்ட். இவர் 1903 நவம்பர் 7 அன்னைக்கு ஆஸ்திரியாவில் இருக்கிற வியன்னால பிறந்தாங்க. இவருடைய full name Konrad Zacharias Lorenz. இவர் 1923ஆம் ஆண்டிலிருந்து ஆஸ்திரியாவுடைய வியன்னால இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வியன்னால மருத்துவம் படித்து வந்தாங்க. அப்போ இவர் இவருடைய வீட்டில் நிறைய பறவைகளையும் விலங்குகளையும் வச்சு வளர்த்து வந்தாங்க. அதில் ஜாக்டா அப்படின்னு ஒரு வகையான சின்ன காக பறவை இனம் இருந்தது. அந்த பறவைகள் எப்படி நடந்துக்குது, எப்படி சத்தம் போடுது, எப்படி ஒன்றை ஒன்று தொடர்பு கொள்ளுது அப்படின்னு அந்த பறவைகளினுடைய நடத்தையை பற்றி இவர் தொடர்ந்து கவனித்து ஆய்வு செஞ்சு வந்தாங்க. பின்னர் இவர் ஆய்வு செஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொரு நாளும் டைரியில குறிப்பாக எழுதி வச்சுக்கிட்டே வந்தாங்க. இதுக்கப்புறமா கான்ராட் லோரன்ஸ் வந்து 1927ஆம் ஆண்டு ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்டாக இருக்கும்போதே அந்த டைரியை வெளியிட்டாங்க. இது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது, ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவும் இருந்தது. ஏன்னா அந்த காலத்துலலாம் சில பறவையியலாளர்கள் மட்டும்தான் பறவைகளினுடைய நடத்தையை பற்றி ஆய்வு செஞ்சு வந்தாங்க. அந்த சில பறவையியலாளர்களில் ஒருத்தராக கான்ராட் லோரன்ஸ் இருந்தாங்க. இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, கான்ராட் லோரன்ஸ் வந்து ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்டாக படித்து வரும்போதே இந்த ஒரு டைரியை இவர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா 1928ஆம் ஆண்டு அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் வியன்னால இவர் வந்து டாக்டர் ஆஃப் மெடிசன் அப்படின்ற MD டிகிரியை முடிச்சிடுறாங்க, அதாவது மருத்துவ கல்வியை முடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறமா இவர் வந்து ஜுவாலஜி விலங்கியல்ல PhD பண்ணாங்க. அதை தொடர்ந்து இவர் தொடர்ச்சியாக இவருடைய வீட்டில் வளர்க்கக்கூடிய பறவைகளை கூர்ந்து கவனித்து அந்த பறவைகளினுடைய பிஹேவியர் நடத்தையை ஆய்வு செஞ்சு வந்தாங்க. அப்போ இவர் வந்து வெறும் ஜாக்டா அப்படின்ற அந்த விதமான பறவைகளை மட்டும் இல்லாமல் இவர் வந்து கிரேலா கீஸ் அப்படின்ற ஒரு வகையான வாத்துகள் அவைகளையுமே இவர் வந்து தொடர்ச்சியாக வந்து ஆய்வு செஞ்சு வந்தாங்க. அவைகளினுடைய நடத்தைகளை இவர் வந்து தொடர்ச்சியாக வந்து உன்னிப்பாக கவனித்து வந்தாங்க. அப்போ ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை கான்ராட் லோரன்ஸ் வந்து கவனித்து முக்கியமான விஷயத்தை கண்டறிஞ்சாங்க. அதாவது இப்போ ஒரு சின்ன வாத்து முட்டையிலிருந்து குஞ்சு பொரிச்சு வெளியே வந்ததுக்கப்புறம் அது முதல் முறையாக கண்ணு திறக்கும் போது என்ன ஒரு மூவிங்கில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்டை பார்க்குதோ அதை தன்னுடைய அம்மாவாக நினச்சிக்குது அப்படின்றத கான்ராட் லோரன்ஸ் வந்து மிகச்சரியாக கண்டறிஞ்சாங்க. அதை உணர்த்தும் விதமாக கான்ராட் லோரன்ஸ் ஒரு முக்கியமான விஷயத்தை பண்ணாங்க. அதாவது சில வாத்துகளினுடைய முட்டைகளை எடுத்து வச்சுக்கிட்டு அது குஞ்சு பொரிக்கிற வரைக்கும் அதை பார்த்தாங்க. அது குஞ்சு பொரிச்ச பிறகு அதில் இருக்கக்கூடிய வாத்து, சின்ன சின்ன வாத்துகள் அது கண் திறக்கும் போது அதுக்கு முன்னாடி நின்று கான்ராட் லோரன்ஸ் வந்து கரெக்டாக அந்த வாத்து மாதிரியே வந்து சத்தம் போட்டாங்க. அதுக்கப்புறம் வாத்து மாதிரியே நடந்து காமிச்சாங்க. அதை பார்த்த உடனே அந்த சின்ன சின்ன வாத்துகள் அதெல்லாமே வந்து கான்ராட் லோரன்ஸை தன்னுடைய அம்மாவாக கருத ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் கான்ராட் லோரன்ஸை பின்தொடர ஆரம்பிச்சது. கான்ராட் லோரன்ஸ் வந்து எங்கே போனாலும் அவருக்கு பின்னாடியே இந்த வாத்துகள் எல்லாம் போனது. அதே மாதிரி கான்ராட் லோரன்ஸ் வந்து என்ன சாப்பிட்டாலும் அதை அப்படியே வந்து அந்த சின்ன சின்ன வாத்துகள் வந்து சாப்பிட்டது. ஸோ இதை வந்து இவர் வந்து இம்ப்ரிண்டிங் அப்படின்ற ஒரு ஃபினாமினா அப்படின்னு கான்ராட் லோரன்ஸ் வந்து விளக்கினாங்க.
மேலும் 1935ஆம் ஆண்டு ஜெர்மன் லாங்குவேஜில் இதை ஒரு புத்தகமாகவே எழுதி வெளியிட்டாங்க. அதனோட இங்கிலீஷ் டைட்டில் வந்து the companion in the environment of the bird அப்படின்றது. ஸோ அதை 1935ஆம் ஆண்டு இவர் வெளியிட்டாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி வாத்துகள் வந்து ஒரு மனுஷனை கூட தன்னுடைய அம்மாவா நினைக்கும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து கான்ராட் லோரன்ஸ் தான் வந்து கண்டறிஞ்சாங்க. மேலும் இவர் ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கு, அதாவது ஒரு வாத்து முட்டையிலிருந்து வெளியே வந்த குறிப்பிட்ட காலம், அந்த குறிப்பிட்ட காலத்துல தான் இந்த மாதிரி அந்த வாத்துக்கு முன்னாடி நின்று ஒரு மாதிரி வந்து அந்த வாத்து மாதிரி கத்துறது, வாத்து மாதிரி நடக்கிறது, இது மாதிரி பண்ணணும். அப்பதான் அந்த வாத்து வந்து நம்மளை வந்து அம்மாவா வந்து நினைக்கும். அதை தாண்டி அந்த வாத்துகள் வந்து கண் திறந்து உண்மையான அம்மா வாத்தை வந்து பார்த்ததுக்கு அப்புறம் என்னதான் நம்ம அதுக்கு முன்னாடி போய் வாத்து மாதிரி நடந்துக்கிட்டாலும் வாத்து மாதிரி கத்துனாலும் அது நம்மளை வந்து பெருசாக வந்து கண்டுக்காது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை இவர் சொன்னாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்குது. என்ன குறிப்பிட்ட காலம்னா முட்டையிலிருந்து வெளிவந்து எப்போ அது கண்ணு திறக்குதோ கரெக்டாக அந்த கண்ணு திறக்கக்கூடிய குறிப்பிட்ட நிகழ்வு அப்போ வந்து இந்த மாதிரி பண்ணால் இது மாதிரி வந்து இம்ப்ரிண்டிங் ஆயிரும் அதோடைய மனசில். அப்படியே அது வந்து எது அந்த மாதிரி கத்துதோ எது அந்த மாதிரி நடக்குதோ அது வந்து தன்னுடைய அம்மா அப்படின்னு நினச்சிரும் அப்படின்றத இவர் வந்து கண்டறிஞ்சு சொன்னாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு இதை அடிப்படையாக வச்சு இன்னொரு விஷயத்தை இவர் கண்டறிஞ்சாங்க. அதாவது எதனால் இந்த மாதிரி வாத்துகள் எல்லாம் தன்னுடைய அம்மாக்களா எது வந்து ஃபஸ்ட்டு அதை பார்க்குதோ அதை வந்து நினச்சிக்குது அப்படின்றத விளக்குறதுக்கு ஃபிக்ஸ்டு ஆக்ஷன் பேட்டர்ன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவர் வந்து விளக்கினாங்க. அதாவது இந்த ஃபிக்ஸ்டு ஆக்ஷன் பேட்டர்ன்ஸ் அப்படின்னா என்னன்னா ஒரு வகையான ஒரு நிலையான ஒரு செயல்பாடு வந்து ஒவ்வொரு பறவைகளுக்குள்ளேயும் இருக்கும், ஒவ்வொரு விலங்குகளுக்குள்ளேயும் இருக்கும். அந்த செயல்களை வந்து யாரும் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது கற்றுக் கொடுக்காம அது பரம்பரை பரம்பரையாக அதனுடைய மரபு வழியாக அதுக்குள்ளே வந்து இருக்கும். அதுக்கு தேவை அப்படின்னு வரும்போது அந்த ஒரு செயலை வந்து அது செய்யும் அப்படின்றத கான்ராட் லாரன்ஸ் வந்து வெளிப்படுத்தினாங்க. இது இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை புரிகிற மாதிரி சொல்லணும்னா இப்போ வந்து ஒரு பறவை இருக்குது அப்படின்னா அந்த பறவை கூடு கட்டுறதை அந்த பறவைக்கு வேற எந்த பறவையும் கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பறவை எப்போ கூடு கட்டணும் அப்படின்னு தோணுதோ அப்போ அது வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிரும். அதுக்கு வந்து புல்லும் குச்சிகளும் இருந்தால் போதும், அது அப்படியே வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிரும். அதுதான் வந்து அந்த பறவைகளினுடைய பிறவி குணம். அந்த பிறவி குணம் அந்த இதுதான் வந்து ஃபிக்ஸ்டு ஆக்ஷன் பேட்டர்ன்ஸ் அப்படின்னு இவர் வந்து சொன்னாங்க. ஸோ இது வந்து தானாக வரக்கூடியது, யாரும் கற்பிக்கக்கூடியது கிடையாது. உதாரணத்துக்கு ஒரே ஒரு பறவையை மட்டும் நம்ம வச்சு தனியாக இப்போ ஒரு ரெண்டு பறவைகளை மட்டும், ரெண்டு பறவை குஞ்சுகளை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற சூழல் இருக்குது, ஆனால் வேற எந்த பறவைகளும் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த பறவைகள் வந்து இனப்பெருக்கம் பண்ணி அந்த காலத்தில் கரெக்டாக கூடு கட்டணும் அப்படின்ற நிலை வரும். அப்போ கரெக்டாக அந்த பறவைகள் தானாகவே வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ வேற எந்த பறவைகளும் அந்த பறவைகளுக்கு கற்பிக்கலைன்னாலும் அந்த ஒரு செயல், அந்த ஒரு குணம் வந்து அந்த பறவைகளுக்கு இருக்கும். அதுதான் வந்து பிறவி குணம், ஃபிக்ஸ்டு ஆக்சன் பேட்டர்ன் அப்படின்றது. அதை இவர் வந்து விளக்கினாங்க. மேலும் ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாங்க. அது அந்த பறவைகளுக்குள்ள இன்னர் டிரைவாக இருக்கும். அதாவது இந்த கூடு கட்டணும் கூடு கட்டணும் அப்படின்ற விஷயம் வந்து அதுக்குள்ளே இருக்கும். எப்போ அதுக்குண்டான ரிலீசர் அமையுதோ, எப்போ அதுக்குண்டான ஒரு வகையான சமிக்கை கிடைக்குதோ அப்போ கரெக்டாக அது வந்து கூடு கட்டிரும் அப்படின்றத இவர் வந்து வெளிப்படுத்தினாங்க. இதை இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ கூடு கட்டணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து அந்த பறவைகளினுடைய ஃபிக்ஸ்டு ஆக்சன் பேட்டர்ன், அதனுடைய இன்னர் டிரைவ் வந்து என்னன்னா கூடு கட்டணும் கூடு கட்டணும் அப்படின்ற எண்ணம். கரெக்டாக அது எப்போ கூடு கட்டும் அப்படின்னா, அந்த இனப்பெருக்க காலம் முடிஞ்சு அதோடைய கண்ணில் புல் குச்சியெல்லாம் படுது அப்படின்னா அதுதான் ரிலீசர் அப்படின்னு அர்த்தம். கரெக்டாக அந்த சமயம் அது வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிரும். இப்போ இன்னொரு ஒரு விஷயத்தையும் இவர் தெரிவித்தாங்க. ஒருவேளை இந்த ஃபிக்ஸ்டு ஆக்சன் பேட்டர்ன் பறவைகளுக்குள்ளே இருக்குது, இன்னர் டிரைவும் இருக்குது, ஆனால் ரிலீசர் வந்து கிடைக்கல, அதாவது சரியான புல் குச்சியெல்லாம் கிடைக்கல. அப்படியான சூழல் இருக்கும்போது கூட அது கூடு கட்டணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்கிறனால அந்த புல் குச்சி அதுக்கு பதிலாக வேற எது கிடைக்குதோ அதை வச்சே வந்து அது கூடு கட்டிடும். உதாரணத்துக்கு வந்து சின்ன சின்ன இலை தலையெல்லாம் விழுந்திருக்குன்னா அதை வச்சு கூட எப்படியாவது வந்து அந்த இன்அப்ராப்ரியேட்டாக இருக்கக்கூடிய விஷயங்களை கூட வச்சு கூடு கட்டிடணும் அப்படின்னு பறவைகள் நினைக்கும். அதுதான் அதனுடைய பிறவி குணம். ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் கான்ராட் லாரன்ஸ் தான் வந்து விளக்கினாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இதை விளக்கினது. ஸோ இது வந்து மற்ற விலங்குகளுக்கும் வந்து பொருந்தும். அதாவது மற்ற விலங்குகள் அப்படின்னா பறவைகள் மட்டும் இல்லாமல் இது பாலூட்டிகளுக்குமே பொருந்தும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு பசுமாடு கண்ணு போட்டதுக்கப்புறம் அந்த கண்ணுக்குட்டி வந்து அந்த பசுமாடு போய் அந்த கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கண்ணுக்குட்டியை தானாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த பசுமாட்டினுடைய மடியிலிருந்து பாலை குடிக்க ஆரம்பிச்சிரும். இதே மாதிரி தான் இது மனிதர்களுக்கும் ஓரளவுக்கு பொருந்தும். எப்படின்னா ஒரு சின்ன குழந்தை பிறந்த குழந்தையோடைய வாயில விரலை வச்சாலே அது வந்து உரிய ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம அந்த மாதிரி வாயில ஏதாவது வச்சு உரியணும், அதை வந்து சாப்பிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்த யாருமே வந்து கற்றுக் கொடுக்கல. அப்படி கற்றுக் கொடுக்காமலே அந்த குழந்தைகள் வந்து தானாக அந்த விஷயங்களை வந்து செய்ய ஆரம்பிச்சிரும். ஸோ அதுதான் வந்து இந்த ஃபிக்ஸ்டு ஆக்சன் பேட்டர்ன் அப்படின்றது. இதை நான் வந்து உதாரணத்துக்கு சொன்னேன். இது மாதிரி பறவைகள் தானாக கூடு கட்டுறது, தானாக இனப்பெருக்கம் பண்ணுறது. இனப்பெருக்கம் பண்ணுறது யாரும் யாருக்கும் கற்பிக்கலை பறவைகளுக்கு, அதுவாகவே வந்து அதுக்கேற்ற சூழல் வரும்போது அது பண்ணும். அதே மாதிரி தான் அந்த பறவைகளினுடைய இந்த மாதிரியான பிறவி குணம் தான் அந்த இம்ப்ரிண்டிங் அப்படின்றதும். அதாவது அந்த சின்ன சின்ன வாத்துகள் எப்போ கண்ணு திறக்குதோ அப்படி கண்ணு திறக்கும் போது அதுக்கு முன்னாடி எந்த ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ஆடுதோ, எது வந்து வாத்து மாதிரி கத்து வாத்து மாதிரி நடக்குதோ அதை தன்னுடைய அம்மாவா வந்து நினைக்கிறது அப்படின்றது வந்து இந்த ஃபிக்ஸ்டு ஆக்சன் பேட்டர்னை அடிப்படையாக கொண்டது தான். ஸோ வாத்துகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அந்த வாத்துகள் வந்து எப்போ வந்து கண்ணு திறக்குதோ அப்போ அதுக்கு முன்னாடி எது இருக்குதோ அதுதான் தன்னுடைய அம்மா அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு பிறவி குணமும் இந்த ஃபிக்ஸடு ஆக்சன் பேட்டர்னில் ஒன்று தான். ஸோ அதை வந்து இப்படி இவர் வந்து விளக்கினாங்க. அதுக்கப்புறம் இவர் இன்னும் பல விஷயங்கள் வந்து பண்ணாங்க. இதுக்கிடையில் 1936ஆம் ஆண்டு international scientific symposium on instinct அப்படின்னு சொல்லி ஒன்று நடந்தது. அந்த ஒரு மீட்டிங்கில் இவர் வந்து ஒரு நெதர்லாண்ட்ஸை சேர்ந்த உயிரியலாளர் மற்றும் பறவையியலாளரான நிக்கோலஸ் டின்பர்கன் அப்படின்ற ஒரு நபரை சந்திச்சாங்க. சந்தித்த பிறகு அவரும் இவரும் சேர்ந்து பறவையியல்ல இன்னும் நிறைய ஆய்வுகளை பண்ண தொடங்கினாங்க. இப்படி பறவைகளினுடைய நடத்தைகளை பற்றி படிக்கிறது, குறிப்பாக பறவைகள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக அனிமல்ஸ் விலங்குகளினுடைய பிஹேவியர் நடத்தையை பற்றி படிக்கக்கூடிய ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு கிளை தான் எத்தாலஜி அப்படின்றது. ஸோ அந்த எத்தாலஜி, அதாவது இப்போ எப்படி வந்து பயாலஜி அப்படின்னா சின்ன சின்ன உயிர்கள் பற்றி படிக்கிறது பயாலஜி, விலங்குகளை பற்றி படிக்கிறது ஜுவாலஜி விலங்கியல். அதே மாதிரி தான் இந்த எத்தாலஜி அப்படின்னா விலங்குகளினுடைய பிஹேவியர் நடத்தை பற்றி படிக்கிறது தான் எத்தாலஜி. அந்த ஒரு எத்தாலஜி அப்படின்ற ஃபீல்டு வந்து அப்போ தான் உருவாக தொடங்கியிருந்தது. அதை உருவாக்க தொடங்கியவர் கான்ராட் லாரன்ஸ். அதுக்கு அவருக்கு உதவியாக வந்து நிக்கோலஸ் டின்பர்கன் இருந்து வந்தாங்க. இதுக்கப்புறம் இவங்க இன்னும் சில விஷயங்களை கண்டறிஞ்சாங்க. அதுதான் வந்து இனாட் ரிலீசிங் மெக்கானிசம் அப்படின்றது. இதையும் வந்து அந்த ஃபிக்ஸ்டு ஆக்சன் பேட்டர்ன் அதை அடிப்படையாக வச்சே வெளிப்படுத்தினாங்க. எப்படி வந்து இதனுடைய அதுக்கு வந்து அந்த குணங்கள் வந்து ஏற்படுது அது பற்றி இவங்க ரெண்டு பேரும் ஆய்வு செஞ்சு நிறைய ஒர்க்ஸ் எல்லாம் இவங்க வந்து வெளியிட்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து 1939லேருந்து 1945 இந்த இடைப்பட்ட காலத்தில் இரண்டாம் உலகப் போர் நடந்து வந்தது. அப்போல்லாம் வந்து கான்ராட் லாரன்ஸ் வந்து கைது செய்யப்பட்டு பிரிசனராக சோவியத் யூனியனில் இருந்தாங்க. ஏன்னா இவர் வந்து ஜெர்மனியுடைய நாசி படையில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 1948 இவர் ரிலீஸ் ஆனாங்க. 1944லேருந்து 48 வரைக்கும் சிறையிலிருந்து ரிலீஸ் ஆனாங்க. ஆன பிறகு நாசி படையில் இருந்ததை பற்றி இவர் வந்து வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து இவருடைய ஆய்வுகளை மேற்கொண்டு 1949ஆம் ஆண்டு கான்ராட் லாரன்ஸ் வந்து கிங் சாலமன்ஸ் ரிங் அப்படின்னு டைட்டிலில் ஒரு புக்கை வெளியிட்டாங்க. அந்த புக்கில் வந்து பொதுமக்களுக்கு சாதாரண பாமரர்களுக்கும் புரிகிற மாதிரி பறவைகளினுடைய அந்த பண்புகள் அதனுடைய நடத்தைகள் பற்றிலாம் எழுதியிருந்தாங்க. இதனால பறவையியல்ல சாதாரண மக்களுக்கும் ஆர்வம் ஏற்பட தொடங்கியிருந்தது. அதுக்கு முக்கிய காரணமாக கான்ராட் லாரன்ஸ் வந்து இருந்து வந்தாங்க. இதுக்கப்புறம் கான்ராட் லாரன்ஸ் வந்து இதையும் தாண்டி இன்னும் பல விஷயங்கள் பண்ணாங்க. குறிப்பாக நான் ஆரம்பத்தில் சொன்ன கிரேலா கீஸ் அப்படின்ற ஒரு வகையான வாத்து, அந்த வாத்துகளினுடைய நடத்தைகள் பற்றிலாம் இவர் வந்து தொடர்ச்சியாக ஆய்வு செஞ்சாங்க. அதனுடைய சோசியல் பிஹேவியர், அது எப்படி ஃபேமிலியாக இருக்குது, அது எப்படி கம்யூனிகேட் பண்ணுது, இதை பற்றிலாம் வந்து இவர் கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஆய்வு செஞ்சாங்க. குறிப்பாக இவர் வந்து ஆஸ்திரியாவில் இருக்கிற வியன்னால பிறந்தாலும் வியன்னாலையும் இவர் வீடு இருக்குது. அதே மாதிரி ஜெர்மனியோடைய சாக்சனியில் இருக்கிற ஆல்டன்பர்க் அப்படின்ற இடம், அங்கே இவருடைய எஸ்டேட் ஒன்று இருக்குது. அங்கே தான் இவர் வந்து நிறைய நேரம் செலவழிச்சாங்க. அந்த எஸ்டேட்டில் தான் இந்த கிரேலாக் கூஸ் அப்படின்ற அந்த வகையான வாத்துகளெல்லாம் இவர் வந்து வளர்த்து வந்தாங்க. தொடர்ச்சி அவைகளை பற்றி ஆய்வு செஞ்சு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போ இவர் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது அந்த காலத்துலெல்லாம் ஒவ்வொரு உயிரினங்களினுடைய அந்த குணாதிசயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு லேபரட்டரியில் வச்சு அதை ஆய்வு செஞ்சு வந்தாங்க. உதாரணத்துக்கு ஆய்வுக்கூடங்களில் பெரிய பெரிய கண்ணாடி அறைகளில் பறவைகளை வச்சுட்டு அந்த பறவைகளை நம்ம வேணும்னே வந்து கோவப்படுத்தினா அது கோவப்படும் போது எப்படி கத்துது, அதுக்கு வந்து பசி எடுக்கும்போது எப்படி கத்துது, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஆய்வு செஞ்சு வந்தாங்க. அப்போ கம்பேரட்டிவ் சைக்காலஜிஸ்ட் வந்து இருந்தாங்க, இது மாதிரி தான் பண்ணாங்க. ஆனால் இந்த ஒரு முறையை வந்து முற்றிலும் வந்து இவர் எதிர்த்தாங்க. எதிர்த்து இப்படி பண்ணாமல் உண்மையிலே இயற்கையாக அதை வாழ விட்டு அது இயற்கையாக அதுக்கு கோபம் வரும்போது அது எப்படி சத்தம் போடுது அப்படின்னு, இயற்கையான கோபம் வரும்போது எப்படி சத்தம் போடுது அப்படின்னு பார்க்கணும். இயற்கையாகவே அதுக்கு பசி எடுக்கும்போது அது எப்படி நடந்துக்குது அப்படின்னு பார்க்கணும். அது ஒன்றை ஒன்று இனப்பெருக்கம் இயற்கையாக எப்படி வந்து தூண்டுதலுக்கு உள்ளாகுது அப்படின்றத பார்க்கணும். எதையுமே நம்ம திணிக்கக்கூடாது அப்படின்றத கான்ராட் லோரன்ஸ் வந்து சொன்னாங்க. ஸோ நேச்சுரலாக அப்சர்வ் பண்ணுறதை சயின்டிஃபிக் மெத்தடாக கொண்டு வரணும் அப்படின்னு கான்ராட் லாரன்ஸ் வந்து பாடுபட்டாங்க. மேலும் இந்த காலத்தில் இத்தாலஜி அப்படின்ற ஃபீல்டே உருவாகவும் செஞ்சிருந்தது. இவ்வளோ விஷயங்கள் பண்ணது, குறிப்பாக வந்து பறவைகளினுடைய நடத்தைகள், அவைகளினுடைய அந்த சமூக கட்டமைப்பு, இது பற்றிலாம் இவர் ஆய்வு செஞ்சனால 1973ஆம் ஆண்டு Nobel prize in physiology or medicine, அதாவது உடலியல் அல்லது மருத்துவத்திற்கான நோபல் பரிசு இவருக்கு கான்ராட் லாரன்ஸுக்கு வழங்கப்பட்டது. இது 3 பேருக்கு வழங்கப்பட்டது. ஒன்று இவருக்கு, இன்னொன்று இவருடைய நண்பரான நிக்கோலஸ் டின்பர்கன் அவருக்கும் வழங்கப்பட்டது. அதே மாதிரி காரல் வான் ஃப்ரிஸ் அப்படின்ற ஒரு ஜெர்மன் ஆஸ்ட்ரியன் எத்தாலஜிஸ்ட் அவருக்கும் வந்து இது வந்து வழங்கப்பட்டது. அவர் தேனி சம்பந்தப்பட்ட ஒரு ஆய்வு செஞ்சிருந்தாங்க. ஸோ அந்த 3 நபர்களுக்கு Nobel prize in physiology or medicine 1973ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. இதுக்கப்புறமா இவர் இன்னொரு ஒரு விஷயத்தையும் பண்ணாங்க. அதாவது கான்ராட் லாரன்ஸ் வந்து அந்த நான் ஏற்கனவே சொன்ன அந்த கிரேலா கூஸ் அதனுடைய சமூக கட்டமைப்பு எப்படி இருக்கு, அதாவது அது வந்து எப்படி வந்து வாழுது, அதுக்குன்னு லீடர் எப்படி இருக்கு, அந்த தலைமை பண்போட எது இருக்கு, எது வழி நடத்துது, எது வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுது, அதை வந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறமா ஃபேமிலி, அந்த வாத்துகள்லேயே வந்து எது தாய் எது தந்தை, அது இந்த தாய் வந்து எப்படி தன்னுடைய வாத்து அந்த குழந்தைகளை வந்து பார்த்துக்குது, அதே மாதிரி தந்தை எப்படி உணவு சேகரிக்குது, அதை பற்றிலாம் இவர் வந்து ஆய்வு செஞ்சாங்க. அதுக்கப்புறமா அது ஒன்றை ஒன்று எப்படி தொடர்பு கொள்ளுது அப்படின்றதையும் பார்த்திருந்தாங்க. இதையும் தாண்டி இவர் இன்னொரு விஷயத்தையும் கண்டறிஞ்சிருந்தாங்க. அதாவது அந்த பறவைகள் ஒவ்வொரு பறவைகளினுடைய பிஹேவியரும் ஒவ்வொரு மாதிரி இருந்தது. இப்போ கிரேலாக் கூஸ்லேயே ஒரு வாத்து வந்து சோம்பேறித்தனமாக இருக்கும், இன்னொரு வாத்து சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதனுடைய நடத்தை பற்றியும் இவர் வந்து கூர்ந்து ஆய்வு செஞ்சு நீண்ட காலம் இதை வந்து பண்ணாங்க. நான் ஏற்கனவே சொன்ன இந்த ஆல்டன்பர்கில் இருக்கிற இவருடைய எஸ்டேட்டில் அத்தனையுமே இவர் வந்து தொகுத்து the year of the கிரேலாக் கூஸ் அப்படின்ற டைட்டிலில் 1979ஆம் ஆண்டு ஒரு ஒர்க்கை கான்ராட் லாரன்ஸ் வந்து வெளியிட்டாங்க. இது ரொம்ப உன்னதமான படைப்பாக இருந்தது. இப்பேற்பட்ட இவர் வந்து இறுதியாக 1989ஆம் ஆண்டு இந்த காலகட்டத்தில் 1989ஆம் ஆண்டு பிப்ரவரி 27 அன்னைக்கு இவருடைய 85 வயசில் கான்ராட் லாரன்ஸ் வந்து இறந்து போயிட்டாங்க. இவர் இறந்து போயிட்டாலும் இத்தாலஜி அப்படின்ற ஃபீல்டு உருவாகிறதுக்கு கான்ராட் லாரன்ஸ் காரணமாக இருந்தாங்க. இதனால இன்னைக்கு வரைக்கும் போற்றப்பட்டு வராங்க. மேலும் இந்த இம்ப்ரிண்டிங் அப்படின்னு சொல்லி வாத்துகளினுடைய அந்த எப்படி அது தாயா நினைக்குது அப்படின்னு சொன்ன விஷயங்கள், ஃபிக்ஸ்டு ஆக்ஷன் பேட்டர்ன்ஸ் அது வந்து எப்படி பறவைகளை தாண்டி விலங்குகளுக்கும் பொருந்தது அப்படின்னு இவர் சொன்னது அப்படின்னு பல விஷயங்கள் வந்து இன்றைய காலகட்டத்தில் உறுதி செய்யப்பட்டிருக்குது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் இந்த விலங்குகளுக்கு உண்மையிலேயே வந்து அந்த ப்ரீ டிட்டர்மைண்டான பிஹேவியர் தனக்குள்ளே இருக்குது. அதை யாரும் கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கற்பிக்காமல் தானாகவே அது அது நடக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக வந்து சாதாரணமாக அது வந்து நடத்த வைக்கும் அப்படின்றது இன்னைக்கு வந்து உறுதி செய்யப்பட்டிருக்குது. ஸோ அதெல்லாத்தையும் கான்ராட் லாரன்ஸ் வந்து கண்டறிஞ்சாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பறவை, ஒரு விலங்கு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக அனிமல்ஸோடைய பிஹேவியரை படிக்கக்கூடிய இத்தாலஜி அப்படின்ற அந்த ஒரு ஃபீல்டே உருவாகிறதுக்கு கான்ராட் லாரன்ஸ் வந்து மிக முக்கிய காரணமாக இருக்கிறாங்க. எப்பேற்பட்ட கான்ராட் லாரன்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நான் ஏற்கனவே ஆர்த்தர் ஏ ஆலன் அப்படின்னு சொல்லி ஒரு பறவையியலாளர், அவர் வந்து பறவையியலுக்கு ஆற்றின பங்களிப்புகள் பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயிலாக வீடியோ பண்ணியிருக்கேன். அதை பார்க்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், கட்டாயமாக பாருங்கள். Thank you.